வணக்கம் friends, welcome to sudhasaran recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சண்டே வந்து என்ன சமையல் எங்கள் வீட்டில் அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் குழம்பு செஞ்சிடலாம். சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன் மெலிசா. ரெண்டு வெங்காயம் சேர்த்தாச்சு. கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாவை கத்தியில் லைட்டாக அப்படியே ஒரு கீரல் போட்டுட்டு அப்படியே போட்டிருக்கேன். கட் பண்ணி போடாமல், காரம் முழுசாக இறங்காமல் இருக்கும் பச்சை மிளகாவோட காரம், அதனால் அப்படியே போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ இந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கட்டும். லைட் போடாமல் விட்டுட்டாங்க. லைட் போடாமல் அப்படியே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ தான் லைட் போட்டேன் ரூமில். கிச்சனில் லைட் போட்டதுக்கப்புறம் தான் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்குது. பகல் நேரம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சரி லைட் போடாமல் இருந்தாவே நல்லா தான் இருக்குன்னு பார்த்தேன். அதனால் லைட் போடாமல் விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தான் எப்போவுமே வந்து நம்ம தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் சேர்க்கணும். எண்ணெய் ஊற்றுனதுமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போடக்கூடாது, அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன தக்காளி தான், மூணு தக்காளி எடுத்திருந்தேன். மூணு தக்காளியும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி இது கூட இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். தக்காளி வதங்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து வதக்கிடலாம். சேர்த்து இதை நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா இப்போ வதக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். தக்காளியும் நல்லா வதங்கி சாஃப்ட் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். எப்போவுமே பார்த்திங்கன்னா சண்டேனா நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், சமையல் வேலையெல்லாம் வந்து இருக்கக்கூடாது, ஃப்ரீயாக இருக்கணும்னு நினைப்பேன். வார வாரம் அப்படி தான் நினைப்பேன். ஆனால் நடக்கிறது வேறு. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா தான் இந்த மாதிரியான பயங்கரமான வேலையெல்லாம் வந்துடுது, உட்கார முடியாத அளவுக்கு வேலை வந்துடுது. சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வேலையை ஆரம்பிச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிக்குவோம். இப்போ இது கூடவே என்ன பண்ணிடணும், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், உப்பும் சேர்த்துடணும். சேர்த்துட்டு இதை நல்லா மூடி போட்டு சிக்கன் வந்து வேக வச்சிடணும். அந்த வெங்காயம் தக்காளி சிக்கன்லேருந்து வர தண்ணியிலே வந்து அந்த சிக்கன் நல்லா வேகணும். இப்போ பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு நான் உப்பும் சேர்த்துட்டேன். நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டேன். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் போட்டேன். போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டு இதுலேருந்து வர தண்ணியிலே இந்த சிக்கன் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அளவுக்கு நல்லா வந்து வெந்துடும். அந்த அளவுக்கு வந்து நல்லா இதிலே வெந்து வந்தால் தான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலந்துட்டேன். தண்ணி அதுலேருந்து எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருவோம். நல்லா வந்து இந்த சிக்கன் வந்து வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து மசாலா சேர்த்தோன்னா தான் சிக்கன் வந்து சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு சண்டேவும் சொல்கிறது தான், சரி சண்டே இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்துருவோம், இந்த வாரம் அப்படியே சிம்பிளாக இருக்கும் சிம்பிளாக இருக்கும்னு பார்த்தா அது எப்படியா இருந்தாலும் சண்டேனாவே வேலை வந்து சேர்ந்துருதுங்க. அதுவும் இந்த சமையல் வேலை தான். கிச்சனில் நின்று நின்று நின்றே கால் வலி வந்துடுது அன்றைக்கி ஃபுல்லாக. இப்போ பார்த்திங்கன்னா திறந்து பார்த்துடலாம். சிக்கன்லேருந்து வந்த தண்ணி பாருங்கள், நல்லா வந்து சிக்கனும் நல்லா வந்து வெந்துட்டுருக்கு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்தரலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிடுவோம். இந்த தண்ணியிலே வெந்து அந்த தண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் சிக்கன் இதில் வேகணும். அப்போ தான் வந்து நமக்கு குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ வந்து நல்லா இதை வதக்கிடுவோம். நல்லா தண்ணி அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்குவோம். அதுக்கப்புறமா தான் நம்ம மசாலா சேர்க்கணும். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் எப்போவும் மசாலா சேர்க்காதீங்க. அந்த சிக்கனுடைய மசாலாவெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றுங்க. அப்போ வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் கொஞ்சமாக வந்து சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு அப்புறம் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து இந்த சிக்கனோட இப்போ நல்லா கலந்து விட்டுருவோம். தண்ணி எதுவுமே சேர்க்கல பாருங்கள். சிக்கனில் வந்து இருக்கிற அந்த தண்ணி தான். அந்த தண்ணி இப்போ ட்ரை ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா மசாலாவோட நம்ம இதை கலந்து விட்டுறணும். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த மிளகாத்தூளெல்லாம் நல்லா சிக்கனில் நல்லா சேர்ந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ இதுவே பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். மசாலாவெல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா இப்போ அப்படி தான் இருக்கும் ட்ரையாக. இந்த மாதிரி நல்லா மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அந்த சிக்கனோட கலந்து விட்டுறணும். கலந்துட்டு இதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சேர்க்க வேண்டியது எல்லாமே சேர்த்துட்டோம். உப்பு சேர்த்தாச்சு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா எல்லாமே சேர்த்துட்டோம். சேர்த்து நல்லா கலந்து ட்ரை ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இதுக்கப்புறம் இதில் சேர்க்கறதுக்கு எதுவும் இல்லை. தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சு தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா தேங்காய் ஊற்றுறது தான். இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை நான் சின்ன பர்னரில் லாஸ்ட்டில் தூக்கி குழம்பு அந்த சைடில் வச்சுட்டேன். இப்போ அதில் வந்து ஃபஸ்ட்டு இருக்க அந்த பெரிய பர்னரில் ரசம் தாளிச்சிட்டேன். ரசம் வந்து ஆல்ரெடி கரைச்சி எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டு காஞ்ச மிளகாய் மட்டும் போட்டு பெருங்காயம் தாளிச்சிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க ரசம் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து ஊற்றியாச்சு. அவ்வளோதான். இது ஒரு கொதி வந்தது, இதையும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பக்கம் ரசமும் அந்த பக்கம் சிக்கன் குழம்பு, இது ரெண்டு வேலையும் நடந்துகிட்ருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா biryani செய்யணும். சிக்கன் பிரியாணி செஞ்சுட்டு கொஞ்சமாக வந்து ஒயிட் ரைஸ் பண்ண போகிறேன். அவ்வளோதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து லஞ்சு. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டோன்னா குழம்பு கொதித்து நல்லா திக்காகி வரட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு வந்து நான் மூடி வச்சுட்டேன். ரசமும் வந்து கொதிக்க ஆரம்பிக்க போகுது. அதையும் வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ தேங்காய் அரைச்சிக்கலாம். குழம்புக்கு சும்மா ஒரு கைப்பிடி அளவு தான். தேங்காய் வந்து நிறைய சேர்க்கக்கூடாது. நிறைய சேர்த்தனா அது ஒரு குருமா மாதிரி வந்துடும், குழம்பு மாதிரியே இருக்காது தேங்காய் அதிகம் சேர்க்கும்போது. அதனால் தேங்காய் எப்போவுமே கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் தேங்காய் சும்மா கொஞ்சமாக குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து நைஸாக நான் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு அதையும் வந்து இப்போ குழம்புல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து தான் தேங்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம இதில் எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்குவோம். அது சேர்த்தா தான் வந்து குழம்பு டேஸ்ட்டு கொடுக்கும் நல்லா. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பாதி எலுமிச்சம்பழம் அதில் வந்து கட் பண்ணியிருக்கேன். ஒரு பழத்தில் பாதி கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி அந்த ஜூஸ் வந்து நம்ம ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கடைசியாக வந்து கொத்தமல்லி இலையை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி தூவி இறக்கணுன்னா சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிருங்க. சிக்கனும் குழம்பும் கரெக்டாக இருக்க மாதிரி ஒரு திக்கான ஒரு குழம்பாக தான் நான் வந்து இன்றைக்கி வச்சுருக்கேன். இது நல்லா கொதிச்சு ஆறுனதுக்கப்புறம் இன்னும் நல்லா திக்காகவே ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், கொத்தமல்லி இலை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டேன் கடைசியாக. அவ்வளோதான். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. தேங்காய் ஊற்றியாச்சு, நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு, கொத்தமல்லியும் போட்டாச்சு. இது ஒரு சும்மா ஒரு நாலு நிமிஷம் அப்படி கொஞ்சம் நேரம் அப்படி கலந்து விட்டுட்டு கொதிக்க வச்சு இறக்கிட்டோன்னா சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிருங்க. அவ்வளோதான். இப்போ அடுத்தது வந்து என்ன செய்ய போகிறேன்னா biryani பண்ண போகிறேன். குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ biryani பண்ணுறதுக்கு குக்கரில் கொஞ்சமாக நெய் ஊற்றிருக்கேன். கூடவே கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துருக்கேன்.
அடுத்தது அதில் தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பெரிய பட்டை ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு நாலு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு சேர்த்துருக்கேன். அதுக்கு அடுத்தது கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். மூணு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நல்லா மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கட் பண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்குவோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வதங்கி நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா வரணும். அதாவது அந்த எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, எண்ணெயிலேருந்து அந்த வெங்காயம் பிரிஞ்சு நல்லா தனியாக வந்துடும் பாருங்கள். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள், இப்போ வந்து வெங்காயம் தனியாக இருக்குது பாருங்கள், எண்ணெய் எல்லாம் அப்படியே தனியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணும். இதுக்கப்புறமா நம்ம இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மூணு தக்காளி நல்லா பெரிய தக்காளி தான். அது கூடவே மூணு பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் கட் பண்ணலை, அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயத்தோட தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வந்து நல்லா வதங்கட்டும். இது கூடவே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு சின்ன ஸ்பூனால் நான் மூணு ஸ்பூன் அளவுக்கு, அதாவது ஃபுல் ஸ்பூன் அந்த அளவுக்கு வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே எப்போவுமே பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு நான் புதினாவும் கொத்தமல்லியும் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் அரைச்சிருவேன் பேஸ்ட்டாக. தண்ணி ஊற்றாமல் அரைச்சிருவேன். தண்ணி சேர்க்காமல் அரைச்சாதான் நமக்கு வந்துட்டு கரெக்டாக வரும் பிரியாணி. ஏன்னா அதுலேயே தண்ணியும் ஊற்றிட்டோம்னா தண்ணியாக ஊ இதில் அரைச்சிட்டு தண்ணியாக ஊற்றினோன்னா அப்போது பிரியாணியோட தண்ணி லெவல் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகிடுச்சுன்னா சாதம் குழையிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் தண்ணி ஊற்றாமல் இது மாதிரி திக்கான பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ புதினா கொத்தமல்லி ரெண்டுமே வந்து கொஞ்சம் கூட நான் தண்ணி சேர்க்கல, அப்படியே நைஸாக நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். அதையும் இப்போ நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். புதினா கொத்தமல்லி பேஸ்ட்டும் அரைச்சி சேர்த்தாச்சு. இப்போ தயிர் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஃபுல் ஸ்பூனாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுவே பார்த்திங்கன்னா ஒரு கிரேவி மாதிரி நல்லா திக்காக வரணும். நல்லா இப்போ ஊற்றிருக்கிறதெல்லாம் ஒன்றா கலந்து வர மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க எண்ணெயிலே. இப்போ இதில் பார்த்திங்கன்னா என்ன சேர்க்க போகிறேன், தனி மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், இது எல்லாம் நல்லா கலந்து வரணும். இப்போ நம்ம போட்டிருக்க அந்த மசாலா, அரைச்சி ஊற்றின அந்த பேஸ்ட் இதெல்லாம் வந்து ஒன்றா நல்லா கலக்கணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடி பிடிக்கக்கூடாது. பாருங்கள், இப்போ நான் கிண்டி விட்டுட்ருக்கேன், கொஞ்சம் கூட எந்த பக்கமே அடி பிடிக்கவே இல்லை பாருங்கள். அடியிலலாம் அந்தளவுக்கு வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா திக்காகி பேஸ்ட் மாதிரி நல்லா ரெடி ஆகிருக்கு பாருங்கள். ஒரு கிரேவி மாதிரி வந்திருக்கு பாருங்கள், நல்லா திக்காக இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதுக்கப்புறம் வந்து நம்ம சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து நான் வந்து போன்லெஸ் எல்லாமே அந்த கிரேவியில் போட்டு, அதாவது குழம்புல செஞ்சுட்டேன். கொஞ்சம் போனாக இருக்க மாதிரி பீசஸ்லாம் வந்து இதில் வந்து பிரியாணியில் சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு சிக்கன் தாங்க. இதை மட்டும் இப்போ நான் பிரியாணியில் வந்து போட்டுக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த நம்ம ஏற்கனவே வத வதக்கியிருக்கோம் இல்லைங்களா மசாலா, அதெல்லாம் சிக்கனோட கலந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தே தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
சிக்கனோட வந்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் இதை மூடி வச்சு வேக வைக்கணும். அதுக்கப்புறமா தான் தண்ணி ஊற்றணும். எடுத்தோடனே தண்ணி ஊற்றுறாதீங்க. சிக்கனோட நல்லா கலந்துட்டு ஒரு எட்டு நிமிஷமாவது வந்து மூடி வச்சு சிக்கனை கொஞ்ச நேரம் வேக வைங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. இந்த மசாலாவோட சேர்ந்து இந்த சிக்கன் வந்து கொஞ்ச நேரம் வேகட்டும். அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மசாலாவோட நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு இந்த சிக்கன் கொஞ்சம் வேகட்டும். நல்லா கலந்து விட்டாச்சுங்களா? இதை வந்து இப்போ நான் மூடி வச்சிட போகிறேன். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம திறந்து பார்த்துட்டு அப்புறம் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிடலாம். இப்போ வந்து மூடி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து நான் பாசுமதி ரைஸில் தாங்க பண்ண போகிறேன். எப்போவுமே சீரக சம்பாவில் தான் பண்ணுவேன். இந்த தடவை வந்து பாசுமதியில் பண்ண போகிறேன். சரி, ட்ரை பண்ணி பார்ப்போம் புதுசாக. எப்போவுமே சீரக சம்பாவில் தானே biryani செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை பாசுமதி, என் பையனுக்கு வந்து சீரக சம்பா அரிசி தான் பிடிக்கும். சரி, அதனால் வந்து இந்த தடவை சரி இது செய்யலாம்ப்பான்னு சொன்னால், சரி செய்யுமா சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னான். அதனால் வந்து சரின்ட்டு பாசுமதி ரைஸில் பண்ணுறேன். இப்போ நல்லா வதக்கியாச்சு. சிக்கனும் ஓரளவுக்கு மூடி வச்சு வேக வச்சு எடுத்துட்டோம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி, ஒன்றுக்கு ஒன்றரை அப்படின்ற கணக்கில் தான் தண்ணி எடுத்துக்கணும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, இது வரைக்கும் உப்பு சேர்க்கவே இல்லை. இப்போ லாஸ்ட்டாக தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் தான் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாசுமதி ரைஸை வந்து நான் நல்லா கழுவிட்டு ஊற வச்சாச்சு. ஊற வச்சு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷமாவது ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு தண்ணியை வடித்து ஃபில்டரில் அப்படியே எடுத்து வச்சிட்டேன். பெரிய ஃபில்டர் இருக்கு இல்லைங்களா, நம்ம இந்த மாதிரி இது இதில் ஜூஸ் ஃபில்டர் இருக்குல்ல பெருசு, அதில் வந்து கொட்டி வச்சிட்டேன். ஏன்னா நான் எடுத்தது டம்ளர் ஒரு டம்ளர் பெரிய டம்ளர், அதனால் அரிசி கம்மி தானே, அதனால் இந்த ஃபில்டர்லேயே போட்டு தண்ணி வந்து வடிய வச்சிட்டேன். தண்ணி நல்லா வடிஞ்சிச்சு. சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது, அது மாதிரி இருக்கணும். இப்போ ரைஸும் நான் இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அரிசி சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா கலந்துருவோம். லைட்டாக ரொம்ப போட்டு கிண்டாதீங்க, ஏன்னா அரிசி வந்து உடஞ்சிரும். இது நல்லா நீட் நீட்டாக இருக்கும் இல்லைங்களா பாசுமதி ரைஸு, அதனால சும்மா லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், அப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா லெமன் ஜூஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் குட்டியாக பாதி பழத்துலையுமே கொஞ்சம் சின்னதாக அந்தளவுக்கு எலுமிச்சம்பழம் கட் பண்ணி அந்த ஜூஸ் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக அப்படி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு தண்ணியும் சாதமும் நல்லா ஈக்குவலாக வரணும் அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம அதாவது ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருவோம். அதெல்லாம் இப்போ பாருங்கள், மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு இப்போ நான் திறக்கிறேன். திறந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ லைட்டாக வந்து கிளறி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. இங்கே பாருங்கள், சாதமும் அதில் இருக்க தண்ணியும் பார்த்திங்கன்னா ஈக்குவலாக இருக்குது பாருங்கள். தண்ணி வந்து தனியாக நிறையா மேலே வந்து நிற்கலை, சாதத்துக்கும் தண்ணிக்கும் ஈக்குவலாக இருக்குது. இப்போ இதை வந்து அப்படியே லெவல் பண்ணிவிட்டு மூடி வச்சு பக்கத்தில் பாருங்கள் தோசைக்கல் வச்சுருக்கேன். அது வந்து சின்ன பர்னர், அதனால் அதில் தோசைக்கல் வச்சுருக்கிறேன். அதை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம இப்போ இந்த குக்கர் எடுத்து அப்படியே தோசைக்கல் மேலே வைக்க போகிறோம். தோசைக்கல் மேலே வைக்க போகிறேன். இப்போ வச்சுட்டு சிம்மில் வச்சுருவோம். வச்சு மூடி வச்சு இதை வெயிட் போட்டோன்னா biryani ரெடி ஆயிரும். ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் மூடி வச்சு தம்லேயே நம்ம வச்சிடணும். இப்போ சிம்மில் வச்சுருக்கேன் ஸ்டவ்வை. இப்போ வந்து மூடி வச்சாச்சுங்களா. இது மேலே வெயிட்டுக்கு நம்ம இஞ்சி பூண்டு இடிப்போம் இல்லைங்களா, அந்த கல் எடுத்து வச்சுட்டேன்.
வச்சாச்சு. இப்போது இது ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். சிம்லேயே வச்சுக்கோங்க. அது மாதிரி சாதமும் தண்ணியும் ஈக்குவலாக எல்லாம் தண்ணி இல்லாத இருக்கும்போது தான் நம்ம வந்து தம் போடுறதுக்கு எடுத்து வைக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எடுத்துட்டேன். இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து தான் நான் ஸ்டவ்லேருந்து எடுத்தேன். ஆஃப் பண்ணிட்டேன். இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருந்து அதுக்கப்புறம் தான் எடுத்தேன். பாருங்கள், தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக சாதம் ஒன்று ஒன்று கூட உடையவே இல்லை. நல்லா முழுசு முழுசாக அழகாக இருந்துச்சு சாப்பாடு. சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பிரியாணியும் ரெடி ஆகிடுச்சு. ஃபஸ்ட் டைம் பாஸ்மதியில் செஞ்சேன். சரி எப்படி வருமோ உடஞ்சிருமோ அப்படி இப்படின்னு நினச்சேன். நல்லா தான் இருந்துச்சு. எப்போவுமே ஜீரக சம்பாவில் செஞ்சோம் அது கரெக்டாக எப்போவும் டேஸ்ட்டும் மாறாது, அது காரமும் மாறாது, ஒரே மாதிரி கரெக்டாக வந்துடும். இந்த தடவை இந்த பாஸ்மதி ரைஸ்லேயும் சூப்பராகவே பிரியாணி வந்துச்சுங்க. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் நான் சொன்ன மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புதினா கொத்தமல்லி இதெல்லாம் அரைச்சி ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து அதையும் சாப்பிடுவாங்க. நம்ம அது துவையலாவோ இல்லை எந்த விதத்தில் நம்ம கொடுத்தாலும் எடுத்து போட்டுருவாங்க. அரைச்சி செய்யும்போது உங்களுக்கு பிரியாணியில் அந்த டேஸ்ட்டும் மாறாதாயோ, அரைச்சி ஊற்றுறோமே சரி டேஸ்ட்டெல்லாம் மாறிடுமோ அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் நினைக்க வேணாம். டேஸ்ட்டு மாறாது, சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அரைச்சி ஊற்றி ட்ரை பண்ணி பாருங்களேன், செம்மையாக இருக்கும். அப்புறம் சிக்கன் குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். ஆனியன் ரைத்தாவும் பண்ணிட்டேன். கொஞ்சமாக தான் ஆனியன் ரைத்தா பண்ணேன். ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் கட் பண்ணி போட்டு எனக்கும் ஹஸ்பண்ட்க்கு மட்டும்தான். அப்புறம் பார்த்திங்கன்னா ரசம் கொஞ்சமாக இருக்குது. நேற்று வச்ச ரசம், இன்றைக்கி வச்ச ரசமும் கீழே வச்சுருக்கேன் புதுசாக, அதுவும் அப்படி இருக்குது. கொஞ்சமாக ஒயிட் ரைஸ் இருக்குங்க. இதுதான் எங்கள் வீட்டோட லஞ்சு சண்டே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பாஸ்மதி ரைஸில் பண்ண சிக்கன் பிரியாணி, சிக்கன் குழம்பு, ஆனியன் ரைத்தா, அப்புறம் சாதம், கொஞ்சம் ரசம், அவ்வளோதான். அப்புறம் பாப்பாவும் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டா. நாங்களும் சாப்பிட போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.